بسم الله الرحمن الرحيم.
ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات وارزقهم من الثمرات لعلهم يشكرون.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும், இறை மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், இறை பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் தொடர்ச்சியாக துவாவின் முக்கியத்துவம் அதன் வழிகாட்டுதலும் என்ற தலைப்பின் கீழ் பார்த்து வருகிறோம். எனவே நம்முடைய வாழ்வில் ஈமான் கொண்ட ஒவ்வொரு அடியாராகிய நாம் படைத்த அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக, துவா செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குர்ஆன் நமக்கு எடுத்துரைத்து கொண்டே இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். துவாவினுடைய முக்கியத்துவமும் துக்கா துவாவின் அவசியம் கேட்க வேண்டும் என்பதை குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பல நபிமார்களுடைய பிரார்த்தனைகளை வழிகாட்டுகின்றான். பல நபிமார்கள் தங்களுடைய வாழ்நாளில் தங்களுக்கு ஏற்பட்ட எல்லா சோதனையான நேரங்களிலும் தேவையான நேரங்களிலும் நன்மையை தேடியும் பல விஷயங்களுக்காக துவா செய்திருக்கிறார்கள். அப்படியான துவாக்களை நாம் ஒவ்வொரு நபிமார்களுடைய கேட்ட சில துவாக்களை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகப்பெரிய சோதனைக்குள் ஆளாக்கப்பட்டார்கள். அல்லாஹ் தஆலா அதை குர்ஆன் சொல்லி காட்டுகிறான். வைதி தலா இப்ராஹிம் ரப்பஹு பி கலிமாத்தி ஃபஅத்தமஹுன்ன கால இன்னி ஜாயிலுக லின்னாசி இமாமா. அல்லாஹ் ரபில் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் பல சோதனைகள் மூலமாக சோதித்தோம். அத்தனை சோதனைகளிலும் அவர்கள் முழுமையாக நிறைவேற்றினார்கள், இறை கடமையை நிலைநாட்டினார்கள் என்று அல்லாஹ் தஆலா நினைவூட்டுகின்றார். அப்படிப்பட்ட இப்ராஹிம் நபி அவர்கள் தன் இறைவனிடத்தில் கேட்ட சில துவாக்களை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதுபோன்ற பிரார்த்தனையை நம்முடைய உள்ளங்களில் இடம் கொடுத்து நாமும் நம்முடைய வாழ்நாளில் கேட்க வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு தான் இதை நாம் பார்த்து வருகிறோம்.
அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சூரத் இப்ராஹிம் பதினாலாவது சூறாவிலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் கேட்ட பிரார்த்தனை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا بَلَدًا آمِنًا وَاجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ. وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا الْبَلَدَ آمِنًا, யா அல்லாஹ், இந்த மக்காவாசிய மக்காவாகிய இந்த ஊரை நீ அபயம் பெற்றதாக பாதுகாப்பு அளிக்கக்கூடிய இடமாக ஆக்கி வைப்பாயாக என்று கேட்டார். وَإِذْ قَالَ இப்ராஹிமு ரப்பி ஜஅல் ஹாதா பலதன் ஆமினா, யா அல்லாஹ், இந்த பூமியை, இந்த ஊரை, இந்த மக்காவை அபயம் அளிக்கக்கூடிய பாதுகாப்பு அளிக்கக்கூடிய இடமாக ஆக்குவாயாக. என்னையும் என்னுடைய பிள்ளைகளையும் சந்ததிகளையும் சிலை வணக்கத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக என்று அவர்கள் துஆ செய்ததை அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவினுடைய பாதுகாப்புக்காக மக்கா என்ற இடம் அபயம் அளிக்கக்கூடிய இடமாக இந்த மக்கா மாநகர் இருக்க வேண்டும் என்று துஆ செய்தார்கள். அதே போன்று இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய காரியத்தை விட்டு விலகி இருக்க வேண்டும், தனக்கும் தன்னுடைய சந்ததிகளும் ஆக வேண்டும் என்பதை தீய ஷிர்கிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும், சிலை வணக்கத்திலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்று துஆ செய்தார் என்பதை அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான். அதே போன்று அல்லாஹ் தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவனுடைய கட்டளை வந்தது. தன்னுடைய பச்சில குழந்தையையும் மனைவியையும் கொண்டு போய் மக்கமா நகரத்தில் விடுமாறு அல்லாஹ் தஆலா கட்டளை பிறப்பிட்டார். அந்த நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவியையும் தன் மக்களையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனாகிய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அழைத்து கொண்டு மக்காவுக்கு அருகாமையில் குடியமர்த்தினார். அப்போது அவர்கள் அல்லாஹ்விடத்திலே குடி அமர்த்திவிட்டு துஆ செய்து அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே நினைவூட்டி காட்டுகிறான். அதுவும் சூரத்துல் இப்ராஹிமிலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். முப்பத்தி ஏழாவது வசனத்திலே பதினாலாவது சூரா முப்பத்தி ஏழாவது வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ரப்பனா இன்னி அஸ்கந்து மின் துரியத்தி பிவாதி கைரி ஸீ ஸர்இன் இன்த பைத்திகல் முஹர்ரம் ரப்பனா லியுகீமுஸ் ஸலாத் ஃபஜஅல் அஃபியத மினன் நாஸ் வதஹவி இலைஹிம் வர்சுக்கும் மினஸ் ஸமராத்தி லஅல்லஹும் யஷ்குரூன். ரப்பனா, என் இறைவன், எங்களை படைத்த நாயகனே இறைவனே, இன்னி அஸ்கந்து மின் துரியத்தி, என்னுடைய மனைவி மக்கள் குடும்பத்தினர்களை நான் குடியமர்த்தி விட்டேன். இந்த காபத்துல்லாவிற்கு அருகாமையில் நீ சொன்ன அடிப்படையிலே புட்பூண்டுகள் முளைக்காத இந்த பூமியிலே காபத்துல்லாவுக்கு அருகிலே குடி மனைவி மக்களை எல்லாம் குடியமர்த்தி விட்டேன் யா அல்லாஹ் என்று துஆ செய்தான். எதற்காக? லியுகீமுஸ் ஸலாத், அவர்கள் உன்னை தொழ வேண்டும் என்பதற்காக, உனக்கு இபாதத் செய்ய வேண்டும் என்பதற்காக, இந்த இடத்திலே உன்னை தொழ வேண்டும், இபாதத் செய்ய வேண்டும் என்ற சிந்தனையோடு நாம் இவர்களை குடியமர்த்தி விட்டேன் சொன்ன அடிப்படையிலே என்று துஆ செய்தார்கள். மக்கள் நடமாட்டம் இல்லாத இடம், புட்பூண்டுகள் முளைக்காத இடம், விவசாயம் செய்ய முடியாத ஒரு இடத்தில் மனைவி மக்களை குடியமர்த்தி விட்டேன் யா அல்லாஹ், லியுகீமுஸ் ஸலாத், அவர்கள் உன்னை தொழ வேண்டும், உன்னை வணங்க வேண்டும், இபாதத் செய்ய வேண்டும் என்பதற்காக. ஃபஜஅல அஃபியத மினன் நாஸ், மனிதர் சிலருடைய உள்ளங்களை இவர்களின் பால் திருப்புவாயாக, சிலருடைய உள்ளங்களை இதன் பக்கம் திரும்பக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக. வர்சுக்கும் மின சமராத், இன்னும் அவர்களுக்கு பல வஸ்துக்களை உணவாக கொடுப்பாயாக. லஅல்லஹும் யஷ்குரூன், அவர்கள் அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக.
அன்றைக்கு இப்ராஹிம் நபி தன்னுடைய மக்களை குடிவை கொண்டு அமர்த்திவிட்டு அல்லாஹ்ட்ட துஆ செய்தாங்க. யா அல்லாஹ், நீ சொன்ன அடிப்படையில் என்னுடைய மனைவி மக்களை குடி அமர்த்தி விட்டேன் யா அல்லாஹ், உன்னை தொழ வேண்டும் என்பதற்கு குடி அமர்த்தி விட்டேன் யா அல்லாஹ், உனக்காக வேண்டி அவர் நன்றி செலுத்துவார் யா அல்லாஹ். எனவே நீ மக்களை எல்லாம் இதன் பக்கம் திரும்பக்கூடிய பாக்கியத்தை கொடு, எல்லா மக்களுக்கும் இதன் பக்கம் வரக்கூடிய நசீவை கொடு, எல்லோருடைய உள்ளங்களையும் காபத்துல்லாஹ் நோக்கி வரக்கூடிய பாக்கியத்தை கொடு, எல்லோருடைய சிந்தனைகளும் இந்த புனிதமிக்க மக்கா மக்கள் வர வேண்டும் என்ற உயர்வான பிரார்த்தனையை துஆ செய்தார்கள். அல்லாஹ் தஆலா துஆவை கபூலாக்கினான். இன்றைக்கு முழுவதும் உலகம் முழுவதும் எல்லா மக்களும் காபத்துல்லாவை நோக்கி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய நினைவு கூர்ந்து அந்த இடத்தை நினைவு கூறக்கூடிய வகையிலே, அவருடைய தியாகத்தை உணரக்கூடிய வகையிலே எல்லா மக்களும் காபத்துல்லாவை நோக்கி வரக்கூடிய நிலையை இன்றைக்கு உலகம் முழுவதும் நாம் பார்த்து வந்து கொண்டு வருகிறோம் என்றால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்றைக்கு அல்லாஹ்விடத்தில் செய்த அந்த பிரார்த்தனை அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான் என்று சொன்னால், நபிமார்களுடைய துஆ எவ்வளவு ஒரு முக்கியம் வாய்ந்தது. இப்படி நபிமார்கள் எல்லாம் தங்களுடைய வாழ்நாளிலே அல்லாஹ்விடத்திலே துஆ செய்திருக்கிறார், பிரார்த்தித்திருக்கிறார் என்றால், நாம் நிச்சயமாக உலகத்தில் வாழக்கூடிய அடியார்களாகிய நாம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்வதற்கு, அல்லாஹ்வுடைய இடத்திலே மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்கு, அல்லாஹ்விடத்திற்கு விருப்பமான அடியார்களாக மாறுவதற்கு எப்பொழுதும் நாம் என்ன செய்ய வேண்டும்? துஆ செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நபிமார்களுடைய துஆக்களை அல்லாஹ் குர்ஆனிலே பதிய வைத்திருக்கிறான். எப்படியெல்லாம் அவர்கள் துஆ கேட்டிருக்கிறார்கள், அதுபோன்று நாமும் நம்முடைய வாழ்நாளில் கேட்க வேண்டும் என்பதைத்தான். அதே போன்று அல்லாஹ் தஆலா அந்த சூரத் இப்ராஹிமிலேயே அடுத்து சொல்லி காட்டுகிறான், தன்னுடைய தொழுகைக்காக தானும் தொழ வேண்டும், தன்னுடைய குடும்பத்தினரும் தொழ வேண்டும் என்பதற்காக தொழுகை வலியுறுத்தி தொழுகையினுடைய மகத்துவத்தை புரிய வைக்கக்கூடிய வகையில் தொழுகையாளிகளாக ஆக வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இடத்தில் துஆ செய்தார்கள். ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பனா தகப்பல் துஆ. அல்லாஹ் இடத்தில் துஆ செய்தார், அல்லாஹ் என்னை நீ தொழக்கூடியவர்களாக்கு யா அல்லாஹ், என்னுடைய சந்ததிகளை தொழக்கூடியவர்களாக்கி எங்களுடைய துஆவை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று இப்ராஹிம் நபி கேட்டதை அல்லாஹ் தஆலா அதே சூரத் இப்ராஹிமிலே நினைவூட்டி காட்டுகிறார். இப்ராஹிம் நபி துஆ கேட்கிற, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத், என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் தொழக்கூடியவர்களாக்கடா, தொழுகையாளிகளாக ஆக்கடாகலான்னு கேட்டார். எனவே அல்லாஹ்வுடைய தூதருடைய தூதர் எவ்வாறு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை இப்ராஹிம் நபி கேட்டிருக்கிறாங்க என்றால், இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும், துஆ செய்ய வேண்டும். ஒவ்வொரு அடியார்களும் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும், யா அல்லாஹ் எங்களை தொழுகையாளிகளாக்கடா அல்லாஹ், உன்னை வணங்கக்கூடியவர்களாக்கடா யா அல்லாஹ். எப்படி நபிமார்கள் கேட்டது அல்லாஹ் தஆலா நினைவூட்டி காட்டுகின்றானோ அதே போல நாமும் நமக்கு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும், யா அல்லாஹ் எங்களை தொழுகையாளிகளாக்கி என்று நாம் கேட்க வேண்டும். ஏனென்றால் தொழுகையின் மூலமாகத்தான் நாம் வெற்றி பெற முடியும். எனவே நபிமார்கள் கேட்ட இந்த பிரார்த்தனைகளை மனதில் பதிய வைத்து குர்ஆனை நாம் அதிகமாக ஓதி குர்ஆனில் அல்லாஹ் சொல்வதை போல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வாறு கேட்டார்களோ அது போன்ற அந்த பண்புகளை நம்மிடத்திலே கொண்டு வர வேண்டும். நாமும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நபிமார்கள் கேட்ட பிரார்த்தனைகளை கேட்கக்கூடிய உள்ளங்களாக நம்முடைய உள்ளங்களை மாற்ற வேண்டும். இப்படிப்பட்ட பாக்கியங்களை அடைந்து கொள்வதற்காகத்தான் புனித மிகுந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் தொடர்ச்சியாக இது போன்ற பிரார்த்தனைகளுடைய அவசியத்தை நாம் உணர்ந்து வருகிறோம், தெரிந்து வருகிறோம். எனவே நபிமார் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனைகளை நம்முடைய உள்ளங்களில் பதிய வைத்து பெரியவர்களும் சிறியவர்களும் பெண்களும் அனை ஆண்களும் அனைவரும் நம்ம அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்க வேண்டும். இதன் மூலியமாக அல்லாஹ் தாலா நம்மை தொழக்கூடியவர்களாக ஆக்கக்கூடியவனாக இருக்கின்றான். நபிமார்கள் கேட்ட அந்த பிரார்த்தனை கேட்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.